அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா மூன்றாம் பருவத்திற்கான மதிப்பெண்கள் வந்து EMIS வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஎன்எஸ்சிடி ஆப்பில் வந்து எவ்வாறு மதிப்பெண்கள் உள்ளீடு செஞ்சு செய்யணும் அப்படிங்கிறத வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை ஐ பட்டன் லிங்காக தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போது அதே மதிப்பெண்களை நம்ம குரோம் ப்ரௌசரில் EMIS வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்க அப்படின்னா சர்ச் பார் வரும். அதில் டிஎன்எம்இ ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா EMIS அப்படின்னு வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து அதில் வந்து காட்டியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்கூல் டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகிருக்கு. மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணதுக்கப்புறம் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுற ஆப்ஷன் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு கற்பிக்கும் அனைத்து எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களும் இந்த பணியை வந்து மேற்கொள்ள வேண்டும். இப்போ என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணி ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு அதில் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கிங்க. அதில் MARK ENTRY அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அகடமிக் இயர் கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. கிளாஸை வந்து நான் ஃபோர்த்து ஃபிஃப்த்து எடுக்கிறதுனால நான் ஃபோர்த்து அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுடைய வகுப்பை வந்து நீங்கள் அந்த வகுப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபோர்த்து செலக்ட் பண்ணிவிட்டு செக்ஷனையும் நான் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது எக்ஸாம் டைப் கேட்டிருப்பாங்க. அதில் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆனுவல் எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் load ஆகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாணவருடைய நேம் லிஸ்ட் நமக்கு வந்து கீழே வந்து ஷோ பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அறுபது மதிப்பெண்களை தான் நம்ம வந்து உள்ளீடு செய்ய வேண்டும். வராத மாணவர்களுக்கு ஆப்சண்ட் அப்படின்னு ஏங்கிறத வந்து நம்ம போட்டுடணும். எக்ஸ்ட்ரா ஏதாவது காலங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த காலத்தில் ஜீரோங்கிறத வந்து நம்ம போடணும். இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையுடைய நேம், அவங்களுடைய EMIS ஐடி கொடுத்துருப்பாங்க. கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ண உடனே அந்த மார்க்கை என்ட்ரி போகிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மாணவருடைய மதிப்பெண்களை வந்து நீங்கள் உள்ளீடு செய்து கொள்ளலாம். முதல் பாக்ஸ் வந்து தமிழ், இரண்டாம் பாக்ஸ் ஆங்கிலம், மூன்றாவது பாக்ஸ் வந்து கணிதம், நான்காவது பாக்ஸ் வந்து அறிவியல், அஞ்சாவது பாக்ஸ் வந்து சமூக அறிவியல். கடைசி பாக்ஸில் நீங்கள் ஜீரோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? இதாவது நம்ம தவறுதலாக போட்டிருந்தாலும் அதுக்கான எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க.
நீங்கள் உங்களுடைய மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ம மாணவருடைய மதிப்பெண்களை நம்ம உள்ளீடு செய்து கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இடத்துல மார்க்கை வந்து நான் அந்த இடத்துல நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து அறுபது மார்க்குக்கு தான் வந்து போடணும். ஒன்றும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் க்ரீன் கலருக்கு டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மார்க் வந்து உங்களுக்கு வந்து என்ட்ரி ஆயிரும். சரிங்களா? ஏதாவது நாம் தவறுதலாக போட்டிருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாங்க, கீழே எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்கள் இந்த மார்க் வந்து என்ட்ரியை வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.